இந்த ஸ்டாக் இவ்வளவுதான், இவனுடைய ரஹமத்து சும்மா கம்மியானது, இவ்வளவுதான் கிடைக்கும்னு சொல்லி சாத்திடுறாங்க. அதே மாதிரி புகாரில தொண்ணூறாவது ஹதீஸ், ஒரு மனிதர் என்ன பண்றாங்க, ரசூல் அல்லாவின் தூதரே ரசூலாட்ட வர்றாங்க, வந்துட்டு கம்ப்ளைண்ட் வருது, Allahvin தூதரே இன்ன மனிதர் இமாமாக நின்று தொழுகை நடத்தினால் தொழுகையை எங்களுக்கு நீட்டுகிறார். இவர் என்ன பண்றாரு, தொழுகையை எங்களுக்கு நீட்டுறாரு, எனவே நான் ஜமாத்தாக தொழுவதே இல்லை, ஜமாத் தொழுகை நான் விட்டுட்டேங்கிறார், நான் வீட்டில் தான் தொழுகிறேன். ஏன்னா வந்தா இவரு பெரிய பெரிய சூறாவா, அது என்ன சூறா ஓதுறாருன்னா இவர் பக்ராவும் நிசாவும் ஓதுறாரு. பக்ரால எவ்வளோ இரநூத்தி ஐம்பத்தாறு வசனம், நிசால கிட்டத்தட்ட இரநூறு வசனம். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, இவர் சொன்ன உடனே இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு முன் அடைந்திராத கோபத்தை நான் கண்டேன். இதற்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் அப்படி ஒரு கோபம் ஏற்பட்டதே இல்லை. ரசூலுல்லாஹ் பயங்கரமா கோபம் வருது, நேரா போய் மிம்பர்ல ஏறி பயான் செய்றாங்க, மக்களே நீங்கள் வெறுப்பூட்டுபவர்களாக இருக்கிறீர்கள். என்ன வெறுப்பூட்டுறீங்களா? யார் மக்களுக்கு தொழுகை நடத்தினாலும் சுருக்கமாகவே தொழுகை நடத்தட்டும், நோயாளிகள் பலவீனர்கள் வேலைக்கு செல்வோர் இருப்பாங்க, உனக்கு டைம் இருக்குன்னு நீ தொழுவியா? கேட்டா அல்லாஹ்வுடைய வசனம் கேட்க மாட்டியா? குர்ஆனுக்காக டைம் ஒதுக்க மாட்டியா? அபூபக்கர் எப்படி தொழுதாரு தெரியுமா? உமர் எப்படி தொழு, நம்ம பேசுவோம், அபூபக்கர் எப்படி தொழுதாரு, இதெல்லாம் இங்க ரசூலா இங்க உல்டாவெல்லாம் சொல்றாங்க. இவ்வளவு நீளமா தொழுகை நடத்தினா எப்படி நிக்கிறது அப்படின்னு சொல்லி ரசூலா இன்ன வரைக்கும் ஜமா தொழுகை விட்டார்ல, இவரை கூப்பிட்டு ரசூலா அட்வைஸே பண்ணல, நீ பண்ணது கரெக்டுன்றாரு. கோவம் ஆக்சுவலா இவர் மேல நாம பட்டிருப்போம், அப்படி இருந்தாலும் நீ எப்படி ஜமாத்தை விடலாம்? ஜமாத்து கடமையா இல்லையா? இருபத்தி ஏழு மடங்கு நன்மையா இல்லையா? இதெல்லாம் அவர்கிட்ட பேசியிருப்போம். அந்த இடத்துல நம்ம உல்டாவா இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்போம். ரசூலா அவரை கூப்பிட்டு சொல்லவே இல்லை, நீ பண்ணது கரெக்ட், நீ தனியா தொழுதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. அதே மாதிரி ரசூலா சொல்றாங்க, இதே தான் இந்த அறுபத்தி நாலு அறுபத்தி மூணு இந்த ஹதீஸ்லாம் சொல்றாங்க, உங்களில் யாரையும் உங்கள் நற்செயல் காப்பாற்றாது. உங்க நற்செயலை வச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கிற நம்பிக்கை தான் இந்த நற்செயலை தூண்டுது உங்களுக்கு, அதிகம் அதிகமா செய்யணும், அதிகம் அதிகமா செய்யணும்ட்டு. அல்லாவின் கருணையினால் தான் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அல்லாவின் தூதர், அல்லாவின் தூதரே உங்களையுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப நீங்களுமா அப்படிங்கிறதுக்கு ரசூலா சொல்றாங்க, ஆம், என் இறைவனின் கருணை என்னை அரவணைத்துக் கொண்டால் தவிர நடுநிலையாக செயல்படுங்கள், ஆவரேஜா செயல்படுங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காலையிலும் மாலையிலும் சிறிது நேரம் நற்செயல் புரியுங்க. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் டைம் கிடைக்குதா, ஒரு தஸ்பி ஓதுங்க, ஒரு குர்ஆன் ஓதுங்க. கடமையான வழிபாடுகள் தனி, அது இந்த நற்செயல்களே வராது, அது ஈமானை சார்ந்தது. நடுநிலையை கடைபிடிங்கள். இவ்வாறு செய்தால் உங்கள் லட்சியத்தை நீங்கள் அடைவீர்கள். எது லட்சியம்? சொர்க்கம். சொர்க்கத்தை நீங்க அடைஞ்சுக்குவீங்க. எண்ணிக்கையில் குறைவாகவே இருந்தாலும் தொடர்ந்து செய்யப்படும் நற் அமர்ல சிறந்ததாகும். அமல் வந்து தொடர்ந்து செய்யணும், அது கம்மியா இருந்தாலும் என்ன பிரச்சனை இல்லை. இதுதான் சொல்லணும். இப்ப சமீபத்தில் ஒரு நடந்த ஒரு உதாரணம் என்னாச்சு, நசை வந்து நசைன்னு நினைக்கிறேன், நசை தானே மூணாவது வால்யூம் வந்திருக்குது. நசை வந்து மூணாவது வால்யூம் வரைக்கும் ஹதீஸ் வந்துச்சு. அது வாங்கிட்டு போய் தஹஜ்ஜுத் சம்பந்தப்பட்ட பாடங்கள்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். அது பார்த்ததுல என்ன ஆயிடுச்சு, ஒரு சில ஹதீஸ்கள் கிடைச்சது. அதாவது இஷா முடிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுத் தொழுதுருக்காங்க. நம்ம பிரபலமா அறிஞ்சு வச்சது என்ன, இரவின் மூன்றில் ஒரு பகுதியில் எனக்கு ஒரு இது பார்த்துட்டு சரி இப்படி ஹதீஸ்கள் இருக்க, அது நிறைய ஹதீஸ்கள், அதாவது ஒரு துருக்கு மட்டும் இல்லை, தொடர்ச்சியா நான் அதே ஒரு அந்த சீக்வன்ஸ்லயே ஒரு நாலஞ்சு ஹதீஸ் கிடைக்குது. இதை பார்த்துட்டு சரி இதுவாக இருந்தால் நமக்கு ஈஸியாச்சே, ஒரு பத்து பதினோரு மணிக்கு எட்டு ரக்காத்து ப்ளஸ் மூணு ரக்காத்து தொழுதுட்டு நம்ம அருமையாக தூங்கிடலாமே. எனக்கு இது ஒரு பிரச்சனையாகவும் இருந்தது. என்ன அப்படின்னா, சரி நாலு மணிக்கு எந்திரிச்சு நம்ம தொழுறோம், தொழுதோம்னா அஞ்சு மணிக்கு முடிஞ்சிருது. இவங்க அஞ்சே முக்காலுக்கு தொழுகை வைக்கிறான், சுபு தொழுகை அஞ்சே முக்காலுக்கு ஜமாத் வைக்கிறான். அந்த முக்கால் மணி நேரம் நம்மளால உட்கார முடியல, ரொம்ப தூக்கம் தள்ளுது, இந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருக்குது. அப்போ நம்ம ஒரு மாதிரி நமக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ் அது கிடைக்குது, அதனால தொழு ஜம் ஹஜ் தொழுகை விட்டாச்சு. சரி அதனால சரி இது பண்ணா நல்லா இருக்குமே, இது ஒரு நல்ல ஏற்பாடாக தெரியுதுன்னு சொல்லி ஒரு சகோதரர்கிட்ட அது சம்பந்தமா விவாதம் பண்றோம். அவர் அவர் என்ன, இல்லை இது இப்படி தொழுகக்கூடாது, ஏங்க ஹதீஸ் சரியான ஹதீஸ் இருக்கு, அதுல அந்த ஹதீஸ்லேயே எப்படி வருதுன்னா, ஒரு நபி தோழர் சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நேரமும் தொழுதுருக்காங்க. நீங்க வந்து ரசூலுல்லாஹ் இரவில் தூங்குபவராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தூங்குறவங்க நீங்க பார்க்கலாம், தொழுறவராக நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தொழுறவராகவும் அவரை பார்க்கலாம். மாத்தி மாத்தி ரசூல்லா ஏன் பண்றாங்கன்னா, ரசூல்லா நல்லா தெரிஞ்சுங்க, ரசூல்லா தனக்காக அமல் செய்யல, நமக்கு கத்து கொடுக்கறதுக்காக தான் அமல் செய்யறாங்க. அப்போ பல ஆப்ஷன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து கொடுத்தே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் நான் கேட்கணும். அவர் என்னங்கிறாரு, இல்ல அப்புறம் கடைசியா அவர் என்ன சொன்னார்னா, இல்ல சொல்றதெல்லாம் கரெக்டு, இப்படி இருக்கு, ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கம் என்ன அப்படின்னா இரவின் கடைசி பகுதியில் தொழுறது தான், அதனால அதைத்தான் நம்ம செய்யணும். ஏன்னா ஒரு விஷயம் இருக்குதுன்னா சிறந்ததை தான் நம்ம மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இது வந்து தப்பான ஒரு நிலைப்பாடு. ஏன் சிறந்ததை சொல்லணும்? ரெண்டையுமே சொல்லணும். இதுதான் மார்க்கம். ஒரு கடை இருக்கு, உங்களை ஓனரை வச்சுட்டு போயிருக்கிறாரு, செப்பல் வந்து நீங்க விற்கிறீங்க, ஒருத்தன் வர்றான் கிராமத்தாள், அவன்கிட்ட ஒரு இரநூறுவா தான் இருக்கு, ஆனா உங்க கடையில எவ்வளவு சரக்கு இருக்கு, இரநூறுவா செப்பல் இருக்கு, ஆயிரம் ரூபா செப்பலும் இருக்கு. வர்றான் அவன்கிட்ட வந்தவொடனே இந்தப்பா ஆயிரம் ரூபா செப்பல் எல்லாம் எடுத்து போடுறீங்க. அவன் எடுத்து பார்த்து என்னங்கிறான், எனக்கு எதுவுமே செட் ஆகாது, அவன் போயிடுறான். இப்போ ஓனர் உங்களை கூப்பிட்டு என்ன பாரு, ஏன்டா இரநூறுவா செப்பல் இருக்குல்ல அதை காட்ட வேண்டியதானு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இது மாதிரி இருக்கிற எல்லா சரக்குமே காட்டணும். இங்க லோயஸ்ட் கிரேடு இது இருக்குதா, இது லோயஸ்ட் கிரேடு, இது ஹையஸ்ட் கிரேடு, இதை சொல்லணும். இதை சொன்னா அதாவது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். எந்த இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் தஹஜ்ஜுக்கு இரவின் கடைசி பக்கத்துல எந்திரிச்சு தொழுவான், இதே ஒருத்தன் ஆரம்பத்துல ஒருத்தன் தொழுவான். ஆனா இவனுக்கு இக்லாஸ் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா அதை அதை இதை பீட் பண்ணிட்டு போயிடும், அந்த தொழுகையை இந்த தொழுகை பீட் பண்ணிட்டு போயிடும். அப்ப இதெல்லாம் வந்து மனித மூளையை வச்சு அல்லாஹ் கணக்கு போட்டு இந்த அமல்களை வந்து இது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லி சஹாபாக்கள் இப்படி செஞ்சாங்க, சஹாபாக்கள் அப்படி பண்ணாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, சஹாபாக்கள் டெய்லி இந்த மாதிரியான இபாதத்கள் அவங்க செஞ்சது கிடையாது. உள்ளூர்ல இருந்தா, மதீனாவில இருந்தா, அதே போர்களுக்கு போனாங்கனாலும் அந்த இபாதத்கள்லாம் கிடையாது. அங்க எங்க ஃபர்லு தொழுகையே ஒரு ரக்காத்து, அதுவும் என்ன லோஹர் எத்தனை ரக்காத்து, ஒரு ரக்காத்து, ஒரு ரக்காத்து, அசர் எத்தனை ரக்காத்து, ஒரு ரக்காத்து. அது ஜம்முக்கும் ஜம்மு ஆயிரும். எது போர்க்கள தொழுகையை பொறுத்த வரைக்கும் என்ன ஆயிரும், ஜம்முக்கும் ஜம்மு ஆயிரும். அப்ப அந்த அளவுக்கு சுருக்கி தான் அவங்க வந்து தொழுவாங்க. அப்ப அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் நம்மளை ஒரே மாதிரி அல்லாஹ் படைக்கல, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு ஒரு மாதிரி கொடுத்துருக்கோம். எனக்கு வந்து இப்படி உடம்பு இருக்குன்னா உங்களுக்கு வேற உடம்பு, அதே மாதிரி அறிவு இருக்கு இல்லையா, அறிவு திறன், அதுவும் வேற வேற மாதிரி படைச்சிருக்கிறான். அதே மாதிரி சூழ்நிலை, சூழ்நிலைகளால் மனிதன் வந்து கைதியாக்கப்படுறான். எண்ணம் இருக்கும், ஆனால் சூழ்நிலை வந்து செய்ய விடாது. அப்போ சூழ்நிலைகள் ஒருத்தனுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அவனால் அதிகமாக அமல் செய்ய முடியும். இதெல்லாம் வச்சு என்ன பண்றது? என் அமலை வச்சு உங்களை நான் குத்தி காட்டக்கூடாது. இப்போ நான் வந்து பன்னெண்டு ரக்காத்து ரெகுலராக தொழுறேன், உங்களால் முடியாது. இவெல்லாம் ஒரு ஆள் கொஞ்சம் கூட நன்மையில் ஒரு ஆர்வம் மேலே வந்துட்டான் பயான் கேட்கறது, கொஞ்சம் கூட சொர்ணம் இல்லாமல் இவனுக்கெல்லாம் நம்ம பயான் பேசணும், இதெல்லாம் கேட்டு எங்கேருந்து திருந்த போகுது? இந்த மாதிரியான பேச்சுகள் நம்ம கேட்குறோம். இதெல்லாம் எங்கே தேர போகுது? இவனெல்லாம் பயான் கேட்டு என்ன பிரயோஜனம்? தெரிஞ்சு வச்ச பன்னெண்டு ரக்காத்தையும் இவன்லாம் தொழுவ மாட்டேங்கிறான், இவன் மறுபடியும் வந்து புதுசாக வேற கற்றுக்கிட்டு வரானா, இப்படி வந்து மா விரட்டி விடுறது. இதெல்லாம் வந்தீங்கன்னா வெறுக்கத்தக்க செயல். ரசூல்லா சொல்றாங்களா, வெறுப்பூட்டாதீங்க மார்க்கத்தில், இது வெறுப்பூட்டுற செயல். ரசூல்லா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு கட்டளையிட்டால் அவர்களால் இயன்ற செயல்களையே கட்டளையிடுவார்கள். முடிஞ்ச அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை சொல்லுவாங்க. என்ன வேலை செய்றீங்க? மூட்டை தூக்குறீங்களா? அப்படியா, உங்களுக்கு இந்த மாதிரியா, நீங்க இதை பண்ணுங்க போதும் போங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. நீங்க என்ன வேலை செய்றீங்க, உங்களுக்கு என்ன, ஆளுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன். நீ சும்மா உட்காந்துட்டு இருக்கிறியா, வாடகை வாங்கி தின்னுட்டு உட்காரியா, நீ வா, உனக்கு நான் சொல்றேன் அமல், வா இங்க உட்காரு, வா, நீ செய் இப்படி, நீ இதை தொழுவு அதை தொழுவு தஹஜ்ஜுத் தொழுவு, உட்காந்து இது பண்ணி இதெல்லாம் பண்ணாதான் உனக்கு ஈக்குவல் ஆகும். அவனுக்கு வேலை செய்யறதுக்கே டைம் இருக்கு, அவன் எங்க போய் தொழுதுட்டு தஸ்பீஹ் செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருப்பான். அப்ப ஆளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரசூலா அது கட்டளை போடுவாங்க. உங்களுக்கு முன்பின், அப்ப வந்து சஹாபாக்கள் சொல்றாங்க, உங்களுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கு, அதனால நீங்க அப்படி அப்படின்னு சொன்ன உடனே ரசூலா கோவம் வருது. யாரை பார்த்து? ரசூலா ஆக்சுவலா தனக்காக அமல் செய்யல, இது நல்லா மைண்ட்ல பதிவு வச்சுங்க. அவருக்கு அமல் செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. ரசூலா அமல் செய்யலனாலே சொர்க்கம் தான். கத்து கொடுக்குற துவாக்கள், ஏன் துவாக்கள் சத்தமா ரசூலா கேட்கறாங்க? பின்னாடி இருக்கிறவங்க மனப்பாடம் பண்ணுங்கிறதுக்காக. தொழுகையில் இருக்கக்கூடிய எல்லா செயல்களும் ரசூலா சத்தமா தான் செய்வாங்க. ரசூலா என்ன ஓதுறாங்க, என்ன படிக்கிறாங்க எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் ரசூலா சொல்றாங்க, உங்கள் அனைவரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல கோவம் வருது. அதாவது ஈஸியாக அமல் கத்து கொடுத்தா என்ன சொல்றாங்க, உங்களுக்கு என்னங்க, நீங்க சொர்க்கத்துக்கு போயிருவீங்க, எங்களுக்கு இது பத்துமா அப்படிங்கிற அந்த டோன்ல ரசூலாட்ட கேட்ட உடனே, உங்கள் அனைவரையும் விட அல்லாவை நான் அதிகம் அஞ்சுபவன். அல்லாஹ் பயப்படலன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஏதோ அல்லாஹ் எனக்கு சொர்க்கம் கொடுத்துட்டான், அல்லாஹ்வுடைய அச்சம் எனக்கு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அல்லாஹ் நான் ரொம்ப பயப்படுறேன். அதே மாதிரி சொல்றாங்க, அல்லாஹ்வை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அல்லாஹ்வை நான் நன்கு அறிந்தவன்கிறேன். அல்லாஹ்வை தெரிஞ்சுக்கணும். நம்ம அல்லாஹ்வை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நாம பாதுகாப்பு பெற்றலாம். அதே மாதிரி இன்னும் என்ன பண்றாங்க, அப்துல்லா பின் அம்ரு பின் ஆசுங்கிற அவருடைய அம்ரு பின் ஆசுடைய மகன், அவரும் இதே மாதிரி தான் பண்றாரு. தொடர்ச்சியா நோன்பு வைக்கிறார், டெய்லி நோன்பு வைக்கிறாரு. என்ன பண்றாரு, நான் ஸ்டாப்பா நைட்டு தொழுக, நைட் ஆச்சுன்னா ஃபுல் இரவு தொழுக, அப்புறம் என்ன குர்ஆன் ஓதுறது, இப்படி நான் ஸ்டாப்பா குர்ஆன் ஓதுறது, இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்பாவுக்கு சொல்றாரு, இந்த மாதிரி என் பையன் பண்ணிட்டு இருக்கிறான், ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சேன், இவன் பாட்டுக்கு இப்படி இபாதத்திலேயே மூழ்கி திளைக்கிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாங்க, இது பண்ணக்கூடாது, என்ன அல்லாஹ் மிகைக்க பாக்குறீங்களா நீங்க சொல்லிட்டு சொல்றாங்க, இதெல்லாம் செய்யாதீங்க, இதை விடுங்க, நைட்ல போய் தூங்குங்க, இரவின் கடைசி பகுதியில் தொழுவுங்க, மாசத்துக்கு மூணு நோன்பு வைங்க, குர்ஆன் ஒரு மாசம் கம்ப்ளீட் பண்ணுங்க போதும், முப்பதா பிரிச்சிங்க, மாசம் மூ ஒரு மாசம் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி குர்ஆன் ஓதுங்க, அதை தாண்டி நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ஒரு பெண்மணியை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்படுது. அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வர்றாங்க, அப்ப அந்த ஒரு பெண்மணி கடந்து போறாங்க, ரசூலுல்லாவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஒரு பெண்மணி கடந்து போறாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அந்த பெண்மணி யார் தெரியுமா அப்படின்னு. யாருன்னு அவங்களுக்கு தெரியாதா?
ஏன் இபாதத்துக்கு பேர் பெற்ற பெண்மணி அது, அப்படி தொழுவும், அப்படி ஜிக்ரு செய்யும், அப்படி நோன்பு வைக்கும், இதோடைய இதுதான் என்ன அப்படிம்பாங்க. ரசூலா சொல்றாங்க, அப்ப நிறுத்து அப்படிங்கிற வெறுப்படையாது, சரி நிறுத்து போதும் சொல்லிட்டு சொல்றாங்க. அல்லாஹ்வை சலுப்படைய வைக்கிறீங்களா நீங்க அப்படிங்கிற, என்ன செய் இதெல்லாம் செஞ்சு அல்லாஹ் வந்து நீங்க வந்து சலுப்படைய செய்கிறீங்களா? ஒரு காலம் அல்லாஹ்வுக்கு இது டயர்ட், அல்லாஹ் டயர்ட் ஆக மாட்டான், நீங்க டயர்ட் ஆயிருவீங்க. ரசூலா வெறுப்பு காட்டுறாங்க. இது பாத்தீங்கன்னா புகாரில் நாற்பத்தி மூணு ஆயிரத்தி நூத்தி ஐம்பதாவது ஹதீஸ். அதே அந்த அம்ருபின் ஆஸ் இருக்கார் இல்லையா, அவருடைய அந்த கண்டிக்கப்படுற அந்த செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது ஹதீஸ் இது இடத்துல வருது. அதே மாதிரி நபிஸ்லாம் சொல்றாங்க, உங்களில் அமல்களில் சிறந்தது என்பது சிரமம் இல்லாமல் செய்யப்படுவதாகும். சிரமப்படாம நீங்க அமல் செய்றீங்கல்ல, அந்த அமல்கள் தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். சௌகரியமா நிறைந்த ஒரு அமல், சௌகரியமான ஒரு அமல் செய்றீங்கல்ல, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். உங்களில் நன்மையான செயல் என்பதே அதிகமான எளிமையை கொண்டு செய்யப்படும் அமலாகும். எது எளிமையா நீங்க செய்றீங்களோ அந்த அமல்கள் தான் அல்லாஹ்விடத்துல ரொம்ப பிடிச்ச அமல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா தயாலிசில ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, முஸ்னத் அஹமதுல இருபதாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது ஹதீஸா இது வருது. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு இன்னொரு மேட்ரு வரும். என்ன அப்படின்னா, ரசூல்லா இவ்வளோ விஷயங்கள், ரசூல்லாவுடைய அமல்களை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கும். அதாவது சுபுடைய முன் சுன்னத்து ரெண்டு, அதுக்கப்புறம் சுபுடைய இது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து சிக்ருகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லுஹா தொழுகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஜ்ருடைய லொஹருடைய முன் சுன்னத்து, அதுக்கப்புறம் லொஹருடைய பின் சுன்னத்து, லொஹருடைய தொழுகை, அதுக்கப்புறம் அசருடைய முன் சுன்னத்து, மகரிபுடைய முன் சுன்னத்து, இஷாவுடைய முன் சுன்னத்து, இஷாவுடைய பின் சுன்னத்து, தஹஜ்ஜுத், இவ்வளோ இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு என்ன ஆயிருது, தலை சுத்திடுது. அதுக்கப்புறம் துவாக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டு எல்லாம் பார்த்தா சரி இவ்வளோ இருக்கு, இதெல்லாம் செஞ்சா தான் நம்ம சொர்க்கமா அப்படின்னு ஒரு இதாயிரும். இவங்களும் என்ன பண்ணுவாங்க, இந்த அமல் செய்யற ஆர்வம் ஊட்டுறங்கிற பேர்ல நம்மளை கூப்பிட்டு நீ இப்படி இதெல்லாம் இருந்தா தான் சொர்க்கம், இதெல்லாம் செஞ்சா தான் ரசூல்லாக்கே சொர்க்கம், நீ எங்க போய் போக போறங்கிற மாதிரி வெறுப்பூட்டிடுவாங்க. அதுக்கு ரசூல்லா இந்த ஹதீஸ் சொல்றாங்க, அறிந்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு எதையெல்லாம் கட்டளையிட்டேனோ அதை உங்கள் அனைவராலும் ஒரு காலும் செய்யவே முடியாது. ரசூல்லா சொல்றாங்க, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற கத்துக் கொடுத்திருக்கிற அமல்கள்லாம் உங்க எல்லாருனாலையும் அதை செய்யவே முடியாது சொல்லிட்டு சொல்றாங்க. அதே சமயம் நன்மையின் வழியில் பயணத்தை விட்டு விடாமல் செய்து கொண்டு நல்ல வழியில முதல்ல புறப்படுங்க, முடிஞ்சதை போங்க. இப்போதைக்கு ஒரு சுபுடைய ரெண்டு ரக்காத் முன் சுன்னத் மட்டும்தான் உங்களுக்கு நசீபாச்சா, அதை மட்டுமா செய்யுங்க. சார் கடமையான தொழுகை தரி, அது மறுபடியும் திருப்பி திருப்பி சொல்றேன், உடனே வந்து அது பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திடுது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை. இப்போ என்ன அப்படின்னா, கடமையான தொழுகை தனி, இது சுன்னத்தான பொறுத்த வரைக்கும் வெறும் ரெண்டு ரக்காத் முன் சுன்னத் தான் முழுமா முடியும், அவ்வளவுதான் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. அதே சமயம் நற்செய்தியை அடைந்து கொள்வீர்கள். ரசூலா சொல்றாங்க, உங்களுக்கு குட் நியூஸ் கிடைக்கும், முடிஞ்சதை செய்யுங்க, குட் நியூஸ் கிடைக்கும். முடிஞ்சதா இல்லையா அல்லாஹ் டிசைட் பண்ணுவோம். உடனே நாம டிசைட் பண்றது, என் சூழ்நிலையை வச்சு உங்களை ஃபிட் பண்றது. நீ அது என்ன முடியும், நீ முடியும்னு நினைக்கிற, நீ காசு மட்டும் செய்யற, ஆமா உனக்கு நூறுரூவா தேவை போதும், எனக்கு ஆயிரம் ரூபா பத்தல, ஏன்னா உனக்கு வந்து நீ ரெண்டு பேருக்கு ஃபேமிலி வச்சு நீங்க ரன் பண்ணுவீங்க, எனக்கு பத்து பேர் இருப்பான் என் ஃபேமிலியில், என் தங்கச்சி இருக்கும், என் அக்கா இருக்கும், என் மாமா, என் குடும்பம் பெருசாக இருக்கும், அப்போ நான் எக்ஸ்ட்ரா உழைக்க வேண்டியது வரும், அப்போ இதை வச்சு அதை ஃபிட் பண்ணோம்னா அது முடிஞ்சிடாது அப்படிங்கிற. இந்த ஹதீஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரசூலா என்ன சொல்றாங்க, ரசூல்லா வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி எல்லாரும் எல்லாமே எடுத்துட்டு சப்ளை பண்ணிருக்க முடியாது. நான் ஒரு சின்ன கூடை எடுத்துட்டு போய் ஒரு நாளை எடுத்து நான் போட்டு போயிடுவேன், நீங்க ஒரு நாளை எடுத்துட்டு போகணும். இப்படிதான் ரசூல்லாவை ஃபாலோ பண்ண முடியும். முழுசா ரசூல்லாவை அபூபக்கர்னால கூட ஃபாலோ பண்ண முடியாது. இதை நான் சொல்லல, ரசூல்லா சொல்றாங்க.
ரசூல்லாவை இதை வந்து சொல்லுவான். யாராவது ஒருத்தன் ரொம்ப பலவீனமா இருப்பான், அவனை போய் இவங்க பூஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது என்னம்மா ஏங்க ரசூல்லா மாதிரி என்னால் அமல் செய்ய முடியுமான்னு சொன்னா போதும். என்னது ரசூல்லா வந்து இந்த காலத்துக்கு பொருந்தாத சட்டங்களை சொன்னாங்களா, ரசூல்லாவுக்கு இல்லாத அறிவு உனக்கு வந்துருச்சா, ரசூல்லா மேல நீ இப்படி அபாண்டமா சொல்றியா அப்படின்னு சொல்லி அவனை போட்டு கடிச்சு பெராண்டி விட்டுருவோம். ஆனா ரசூல்லாவே சொல்றாங்க, நான் சொன்ன எல்லா விஷயம் உங்களால செய்யவே முடியாது, முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்றும் செய்யுங்க. உனக்கு ஒன்று இப்போ லுஹா தொழுகை உனக்கு பாக்கியம் கிடைச்சிருச்சா நீ செய். உனக்கு வந்து மத்தியானத்துக்கு மேலே தான் டியூட்டி ஸ்டார்ட் ஆகுதா, நீ தஹஜ்ஜுத் தொழுது கொஞ்ச நேரம் படுத்துங்க, அது உனக்கு செட் ஆகும். வாட்ச்மேன் வேலை செய்யறானா அவனுக்கு அது செட் ஆகாது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொன்று செட் ஆகும். ஒருத்தன் மூட்டை தூக்குறான், அவனுக்கு எப்படி செட் ஆகும், நீ பார்த்து டிசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் ரசூலா சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸ் முஸ்ன இதுல முஸ்னத் அபு யாலால ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு, சஹி இப்னு ஹுசைமால பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸா இது வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு நபி தோழரை பார்த்து சொல்றாங்க, அமல்கள்ல கீழேயும் போயிடாதீங்க மேலேயும் போயிடாதீங்க, இப்படி கையை வச்சே சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க இப்படி பேலன்ஸ் பண்ணுங்க, டாப்புக்கு போயிடாதீங்கிறாங்க. டாப்பை நீங்க ட்ரையும் பண்ணாது, டாப்புக்கும் போயிடாதீங்க, நீங்க பேலன்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைன்னா உங்களை அது மிகைச்சிரும். இது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்னு ஹுசைமால ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ்ல இதை சொல்றாங்க. அதே மாதிரி ரசூல்லா இன்னொரு முக்கியமான செய்தியும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சலுகைகள் இருக்கு மார்க்கத்துல. அதாவது இப்போ ஒருத்தர் வந்து நோயாளியா இருக்கிறார், நோன்பு வந்து அவரால் வைக்க முடியாது, நோயாளியா இருந்தா நோன்பு வைக்க முடியாது. அப்ப அவரை வந்து என்ன பண்ணுவோம், பிரஸ் பண்ணி நாம என்ன சொல்லுவோம், வலியுறுத்தி வைங்க வைங்கம்போம். இப்போ நமக்கு வந்து நோயை வச்சுட்டு நமக்கு ஸ்ட்ரகிள் பண்றதுக்கு நமக்கு முடியுதா, பிரச்சனை இல்லை. அவர்னால முடியலையா, அவரை வந்து நம்ம விட்டுறணும். நம்ம உடம்பை வச்சு அவர் உடம்புக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஃபிட் வந்து பண்ணக்கூடாது. இப்படி சலுகைகள் வந்து வந்து நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி பிரயாண தொழுகை இருக்கு. பிரயாண தொழுகை இத்தனை டிஸ்டன்ஸ் இருந்ததுன்னா பதினாலு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் இருந்துன்னு வச்சுங்க, அது குறைஞ்சபட்சம் இன்னும் கம்மியா இருக்கு. நான் ஒரு சேஃப்டிக்கு சொல்றேன், ஒரு பதினாலு கிலோமீட்டர்னு வைங்க, அதுல இருந்து நீங்க வந்து தொழுவலாம் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த சலுகையை நீங்க பயன்படுத்திக்கணும்.